இந்த நான்கு வருட காலம் நாங்கள் ஒரு சாபக்கேடான காலத்திற்கு உள்ளாகி இருக்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரியும். எதை எடுத்தாலும் ஜனாதிபதி அவர்கள் மே ஒன்றாம் திகதி வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டு ஆயிரத்தி எழுநூறாக சம்பளம் அதிகரித்துள்ளேன் என அவரோடு சேர்ந்த சகாக்களோடு பட்டாசு கொளுத்தி பால் சோறு சமைத்து ஆட்டம் போட்டார்கள். ஆனால் இருபத்தோரு நாள் ஆகின்ற போது அந்த வர்த்தமானி பிழை என அது மாற்றி அமைக்கப்பட்டது. கடந்த பத்தாம் திகதி ஆகின்ற போது சம்பள உயர்வே இல்லை என வர்த்தமானி முழுமையாக நீக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் தீர்மானிக்க வேண்டும், சொந்த நிலத்தில் தனி வீடை பெறப்போகின்றோமா, அந்த சாபக்கேடான கூட்டத்தோடு சேர்ந்து லயமறையிலே இருக்க போகின்றோமா என்று.